Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக் இயல் அஞ்சில் இருக்க இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம செய்யுள் உரைநடை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க த- நான் வந்து த- ரெண்டாயிரத்தி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழுக்கும் தனியாக நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் எல்லாமே இந்த வீடியோ வந்து வரிசையாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கேயுமே தொலைவ தேவையில்ல, அதில் போய் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இலக்கணம் பார்க்கலாமா? ஸோ இலக்கணம் என்ன இலக்கணம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மயங்கொலிகள்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியானது தான். ஒரு சிலது நீங்கள் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் வரும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். ஸோ மயங்கொலிகள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டு, அதாவது எப்படின்னா உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா சிறிதளவு மட்டும்தான் வேறுபடும். ஆஹ் அந்த மாதிரி வேறுபடக்கூடிய ஒலிகளை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா மயங்கொலிகள்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், மனம், மனம். ஸோ இது ஜஸ்ட்டு லைட்டாக தான் வேறுபடும். மனம்ன்றது மூணு சொல்லினான்றது கொஞ்சம் அழுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும், ரெண்டு சொல்லினான்றது கொஞ்சம் லேசாக சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மனம்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம பின்னாடி ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது புக்கில் அழகாக அந்த நாக்கை எங்கன வச்சு சொல்லணுன்றத அழகாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை ஒரு தடவை பார்த்துட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கோங்க. நான் புரியணுன்றதுக்காண்டி கொஞ்சம் ப்ரீஃபாக எழுதியிருக்கேன், நீங்கள் மற்றபடி ஷார்ட்டாகவே எழுதிக்கலாம். ஸோ மயங்கொலிகள் எத்தனை வகைப்படும்னு கூட கேட்கலாம். மயங்கொலிகள் பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும். ஸோ அது என்னென்ன எழுத்துனா நா, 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 அந்த மாதிரி லா, ரா, லா, ரா, ரான்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரே சவுண்டில் இருக்கும். ஸோ அதுதான் என்னது மயங்கொலிகள்னு சொல்லி சொல்லுவோம். மயங்கொலிகள் எட்டு வகைப்படும். ஸோ அந்த எட்டு எழுத்துமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு எழுத்தும் எப்படி நம்ம உச்சரிக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ மூணு நா கொடுத்துருக்காங்களா? ஸோ அந்த மூணு நாவையும் எப்படி உச்சரிக்கணும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் மூணு சுழினா, மூணு சுழினாவை நாவினோட நா, அதாவது நாவினோட நுனி பார்த்தீங்கன்னா மேலே உள்ள இருக்க, அதாவது வாய்க்கு மேலே இருக்க மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் என்னது இந்த நகரம் பிறக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா புக்கில் நல்லா அழகாவே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு கிளான்ஸ் புக்கையும் பார்த்துக்கங்க. சரி இருங்க, நான் புக்கை கூட காமிக்கிறேன். ஸோ அந்த புக்கில் பாருங்கள், அந்த இமேஜை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா. ஸோ இங்கே பாருங்க, அந்த புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க, தெளிவாக அழகா. நான்றது ஸோ இந்த மாதிரி தான் உச்சரிக்கணும்னு சொல்லிட்டு. நான்றது என்னது, நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழினா, ரெண்டு சுழினா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுவில் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறது. ஸோ இந்த ரெண்டு சுழினானா முன்னாடி அந்த பல்லோட மேல்வாய் நுனி அன்னத்தின் முன்னாடி வந்து தொடுற மாதிரி இருக்கும். மூணு சுழினானா மேல்வாய் அன்னத்தின் நடுவுல வந்து நடுவுல வந்து தொடுற மாதிரி இருக்கும். ரெண்டு சுழினானா முன்னாடி முன்னாடி உச்சரிக்கணும்.
மூணு சுழி நானா நம்ம வந்து அந்த மேல்வாய் அன்னத்தோட நடுவில் வந்து நம்ம வந்து நாக்கை வந்து தொ தொட்டு சொல்லணும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இந்த நா பார்த்தீங்கன்னா நாவின் மேல் நுனி பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் வந்து பிறக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது இந்த நாவுக்கு முன்னாடி, அதாவது இந்த பல்லு இருக்குன்னா அங்கன தொட்டு நான்றதை அங்கன தொட்டு உச்சரிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நான்றது அதுக்கு கொஞ்சம் தள்ளி, இந்த நா அதாவது பல்லின் அந்த பல்லோட முன்னாடி தொட சொல்றாங்களா, அதை விட கொஞ்சம் தள்ளி இந்த நாவை உச்சரிக்கணும். மூணாவது நா உள்ள இருந்து, அதாவது நடுப்பகுதியிலிருந்து உச்சரிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதைத்தான் அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இட்டு, இன்னு, இத்து, இந்து, இரு, இதெல்லாம் இணை எழுத்துக்கள் நம்ம போன வீடியோலேயே, அதாவது போன இயல்லையே பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ அந்த இணை எழுத்தை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரத்தை என்ன சொல்லுவோம்னா டன்னகரம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி தகரத்தை அடுத்து வரும் நகரத்தை என்ன சொல்றாங்கன்னா தன்னகரம்னு சொல்லி சொல்றாங்க. ரகரத்தை அடுத்து வரும் நகரம் என்ன சொல்றாங்க? ரன்னகரம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம். சொற்களில் நா நா இடம்பெறும் வகை பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. டா என்னும் எழுத்துக்கு முன் மூணு சுழி இன்னு வரும். ஸோ இதெல்லாம் நம்ம போன வீடியோலேயே பார்த்துருப்போம். சரிங்களா? டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். அடுத்து பாருங்க, நகரம் வர நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும். சரிங்களா? மூணு சுழி நா இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு சுழி நா போட்டோம்னா பொருள் மாறுபடும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? இது என்னது? ரொம்ப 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 முக்கியம். மூணு சுழி நா வானம்னா என்ன வரும்? வெடின்னு வரும். ரெண்டு சுழி நா போட்டு வானம்னா என்ன வரும்? ஆகாயம்னு வரும். அதே மாதிரி மூணு சுழி நீ போட்டு பனினா என்ன வரும்? வேலைன்னு வரும். ரெண்டு சுழி நீ போட்டு பனினா என்ன வரும்? குளிர்ச்சின்னு வரும். சரிங்களா? இது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதுக்கடுத்து பாருங்க, லா வரிசை மூணு லா இருக்கா, அந்த மூணு லாவும் எப்படி உச்சரிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லா பார்த்தீங்கன்னா அதாவது நாவின் இரு பக்கங்கள் தடித்ததை போய் தொடணும். மேல் பற்களின் அடியை தொடுவதால் இந்த குண்டு லான்னு சொல்லி சொல்லுவோம். இந்த லா வந்து தோன்றும்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? என்னது? மேல் பல்லோட இங்க இருக்கு பாருங்க, மேல் பல்லோட அடியில போய் தொடுறதுனால அந்த லா வந்து தோன்றுதுன்னு சொல்லி சொல்றாங்க. இது வா போல இருக்கிறனால வகர லகரம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த லா பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தின் நடுப்பகுதி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க குண்டுலா பார்த்தீங்கன்னா அந்த பல்ல போய் தொட்டு பல்லோட அடியை தொட்டுட்டு வர்றதுனால தோ தொட்டு தொட்டு வர்றதுனால அது வந்து தோன்றும்னு சொல்லி சொல்றாங்க. செகண்ட் இருக்க லா பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி. சரிங்களா? பல்லின் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால உருவாகுது. ஸோ அதுக்கடுத்து இந்த லா பார்த்தீங்கன்னா பொதுலகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இது வந்து நா போல இருப்பதால் நகர லகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கங்க. ஸோ அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா சிறப்பு லான்னு சொல்லி சொல்லுவோம்.
சரிங்களா? தமிழுக்கே சிறப்பாக ஒலிக்கப்படும். சரிங்களா? தமிழுக்கே சிறப்பானது இந்த லா. இந்த லா பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள நாக்கு வந்து தொண்டைக்குள்ளே போய் நல்லா வருடி கொண்டு வரணும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் இந்த லகரம் தோன்றும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி உச்சரிக்கணும் இந்த லாவை. ஸோ ஒவ்வொரு லா ராவையும் எப்படி உச்சரிக்கணுன்றதை இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த லக லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும் சொல்லி சொல்கிறாங்க. இந்த லா என்னது தமிழுக்கே சிறப்பானது. இதனை சிறப்பு லகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. இது மா போல இருப்பதால் மகர லகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பொருள் வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாருங்க. குண்டுலை, அதாவது விலைனா என்ன மதிப்புனா பொருளின் மதிப்பு, விலைனா உண்டாக்குதல், விழைனா கரும்பு. ஸோ அதே மாதிரி இந்த இலைனா செடியின் இலை, இந்த இலைன்னு பார்த்தீங்கன்னா மெலிந்து போதல், இழைனா நூல் இலைன்னு வரும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ரா ரா எழுத்துக்கள்ல வேறுபாடு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ராவை பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை, ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் இந்த ரகரம் வந்து தோன்றுகிறதுன்னு சொல்றாங்க. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம்னு இதை வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ரா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் அன்னத்தில் மையப்பகுதி மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுதுன்னு சொல்லி சொல்றாங்க. பெரிய ரா என்னது, இது சின்ன ரா, இது பெரிய ரான்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரா நல்லா அழுத்தி சொல்லணும். சரிங்களா? பெரிய ரா பார்த்தீங்கன்னா அந்த அன்னத்தோட நடுப்பகுதி நடுப்பகுதியை உரசுவதால் இந்த ரகரம் தோன்றுதுன்னு சொல்லலாம். இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் பேர் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது பாருங்க, பொருள் வேறுபாடு உணர்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏரினா என்னன்னா நீர்நிலை, இந்த ஏரினா மேலே ஏரின்னு வரும். கூரைனா வீட்டின் கூரைன்னு சொல்லி சொல்லுவோம், கூரைனா புடவைன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இது வேறுபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம், படிச்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்து இங்கே எக்ஸாம்பிளுக்கு இதோட நமக்கு பார்த்தீங்கன்னா இலக்கணம் முடிஞ்சுச்சு. ஸோ புக் பேக் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க, எந்த இதுக்கு எந்த இது வரும்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை இதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு. ஃபர்ஸ்ட் சிரம் என்பது எந்த தலை வரும்னு சொல்லிட்டு சொல்லணும். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் இருக்க தலை வரும். சிரம் என்பது தலை, இலைக்கு வேறு பெயர் தலைன்னு சொல்லிட்டு வரும். வண்டி வண்டி இழுப்பது என்ன வரும்? காளை. வண்டி இழுப்பது காளை. இந்த காளைனா மார்னிங்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அடுத்து கடலுக்கு வேறு பெயர் என்னது? பறவை. இந்த பறவைனா பறக்கும் பறவைன்னு வந்துடும். ஸோ இந்த பறவை தான் ஆன்சர் வரும். பறவை வானில் பறந்ததுன்னு வரும். கதவை மெல்ல திறந்தான், இந்த ரா வரும். சரிங்களா? அது மாதிரி பூ மெல்ல மனம் வீசும், இந்த மனம் வரும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். சரிங்களா? சாரி, இந்த கோலம் வரும்.
ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புக் பேக்கில் அடுத்து கலைச்சொல் அறிவும் பார்ப்போம். ஸோ அது நோட்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த புக் பேக் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரித்தெழுதுகளை கொடுத்து கேட்கலாம். ஏன்னா இது மூணு தான் பிரிகிறதுனால கண்டிப்பாக இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இங்கே பாருங்கள், கல்லுண்டு. ஸோ இதை எப்படி பிரிக்கலாம்? மூணாக பிரிக்கலாம். கல் கூட்டல் இல் கூட்டல் உண்டுன்னு பிரிக்கலாம். அந்த மாதிரி கல் இல்லையே கல் கூட்டல் இல் கூட்டல் இல்லைன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அதே மாதிரி பல்லுண்டுவை பல் கூட்டல் இல் கூட்டல் உண்டுன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பல் இல்லைன்னா பல் கூட்டல் இல் கூட்டல் இல்லைன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் இங்கே இருக்க மீதி எல்லாமே. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து கலைச்சொல் அறிவும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா welcome. வெல்கம்ன்றது என்னது? நல் நல்வரவு. அடுத்து ஸ்கல்ப்சர். ஸ்கல்ப்சர்ஸ்னால் சிற்பங்கள்னு அர்த்தம். சிப்ஸ்னா என்னது? சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை. மேக்கப்னா ஒப்பனை. டிஃபன்னா என்னதுன்னா சிற்றுண்டி. ஸோ இவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் பார்ப்போம். திருக்குறள் பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து புக்லேயே நடத்திடுவோம். ஏன்னா புக்கில் இருக்கிறது அதை தான் நம்ம அப்படியே எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அதையுமே நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? திருக்குறள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேஜஸ் கிட்ட வரும். நம்ம இதை வந்து ரெண்டு பேஜஸில் நம்ம திருக்குறளையும் அதுக்கான விளக்கத்தையும் எழுதணும்னா நம்ம சேர்ந்தாப்புல ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிக்கும். இல்லாட்டினா அந்த என்ன பண்ணுங்கன்னா எழுதுறதுக்கு அந்த திருக்குறள் செய்யணும்னா திருக்குறள் நம்ம அப்படியே தான் எழுத போகிறோம். எழுதுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா திருக்குறள் பேஜை மட்டும் கட் பண்ணி அப்படியே ஒட்டி வச்சுருங்க. இன்னும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ திருக்குறள் நம்ம புக்லேயே பார்க்கலாம். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.